Welcome to Nirdhan classic viewers. இன்றைக்கி செய்ய போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா Karthigai Pori. ரொம்ப ரொம்ப எளிதான முறையில் Karthigai Pori செஞ்சுருக்கேன். 1 வீக் ஆனாலும் உங்களுக்கு 1 மந்த் ஆனாலும் கெட்டு போகாது, ரொம்ப நல்லாயிருக்கும். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த Karthigai Pori செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் தீப திருநாள் வாழ்த்துக்கள். வாங்க Karthigai Pori எப்படி செய்யலான்னு பார்ப்போம். Karthigai Pori அரை கிலோ பொரி எடுத்திருக்கேன். இந்த பொரியை நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அரை கிலோ அவுள் பொரிக்கு ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன் பாருங்கள். நல்ல நெத்துக்காயாக எடுத்துக்கணும், இளங்காயாக செய்யக்கூடாது. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக போட்டு வச்சுக்கணும். இதை வந்து இந்த பாருங்கள், தவா ஹீட் ஆகணும்னா இதை போட்டு நல்லா வதக்கிக்குவோம். இந்த தண்ணி தேங்காய் இது இருக்கும் இல்லையா, ஈரப்பதம் இருக்கும். அந்த ஈரப்பதம் போக என்ன பண்ணணும், நம்ம வதக்கணும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கிட்டே நல்லா வதக்கிக்குவோம். அரை கிலோ அவுள் பொரிக்கு 3/4 கிலோ வெல்லம் வச்சுருக்கேன். இந்த 3/4 கிலோ வெல்லம் நீங்கள் அச்சு வெல்லம், உருண்டை வெல்லம், எந்த வெல்லம்னாலும் சேர்த்துக்கலாம். தேங்காய் வதங்குறதுக்குள்ளே இதை வந்து நல்லா பொடி பண்ணிடுவோம். தேங்காய் பாருங்கள் நல்லா வதங்கிட்டு பாருங்கள். இந்த மாதிரி பாருங்கள், ஒரு தண்ணியே இந்த இல்லை, நீங்கள் கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஈரப்பதம்லாம் இல்லை பாருங்கள். இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். ஏன்னா 3/4 கிலோ வெல்லம் நல்லா பொடி பண்ணி வச்சுட்டேன். இதில் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். வந்து நல்லா பாகு கம்பி பதம் எடுக்கணும். அதனால் நல்லா வெல்லம் வந்து கொதிக்கணும். பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. ஆனால் இன்னும் கம்பி பதம் வரல, இன்னும் பாகு தண்ணியாக தான் இருக்குது. பாருங்கள், பதம் வந்துருச்சான்னு பார்ப்போம். இதை பாருங்கள், ஒரு கம்பி பதம் போதும். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பெரிய பாத்திரம் எடுத்துக்குவோம் பொரி கிளறதுக்கு. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், பொரியை போட்டுக்கலாம். இது பாருங்கள், கடலை வந்து ஒரு 50 கிராம், பொட்டுக்கடலை 50 கிராம் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம் பொரியில். அந்த வதக்கி வச்ச தேங்காவையும் போட்டுக்கலாம். நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 5 ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சுக்கு தூள் பாருங்கள், ஒரு 2 ஸ்பூன் போடுறேன். சுக்கை வந்து நல்லா தட்டிட்டு மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி அப்புறம் சலிச்சு வச்சுருக்கேன், அதை தான் போடுறேன். 2 ஸ்பூன் போடுறேன் பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ வெள்ளைப்பாகை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் பாகு ஊற்றிக்கலாம். பாகு ஆறிடுச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கலாம். ரொம்பவும் இதாக வச்சோன்னா அப்புறம் பாகு முறிஞ்சு போயிடும். அதனால் கொஞ்சமாக அப்படியே லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு ஊற்றிடலாம். நீங்கள் கையில் எடுத்து பார்த்தீங்கனாலே அப்படியே இந்த பிசு பிசுன்னு விட்டது பாருங்கள். பாகு வந்து இது கரெக்டான இது. ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. அவல் பொரி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். Karthigai Pori ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து வச்ச எல்லா பாகும் ஊற்றிட்டேன். கரெக்டாக இருந்துச்சு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கடலையும் வந்து வறுகடலை தான், தோலெல்லாம் எடுத்துகிட்டு போட்டிருந்தேன். அதனால் வறுக்க தேவையில்லை. பொட்டுக்கடலையும் ரோஸ்டட் தான், அதனால் ரெண்டும் அப்படியே போட்டோம். சுக்கு பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது, வாசனையாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்கும். இந்த மாதிரி பவுடராக போட்டோன்னா இதில் ஒன்றா மிக்ஸ் ஆயிரும். Karthigai Pori ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். Karthigai Pori ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ஒரு செம்படம் ஏதாவது ஒரு பாத்திரத்தில் போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம்னா அப்படியே இருக்கும். பாகு காய்ச்சி ஊற்றிருக்கோம் இல்லையா, எல்லாம் கம்பி போகும், தேங்காய்லாம் வதக்கி போட்டிருக்கோம், அதனால் கெட்டு போகாது.